திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகரில் மூன்று பேருந்து நிலையங்கள் செயல்பட்டு வருகிறது. கோவில் வழி பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்களான மதுரை, திருச்செந்தூர், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், புதிய பேருந்து நிலையத்திலிருந்து திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கோவை, சேலம், ஈரோடு, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து பல்வேறு வெளி மாவட்டங்கள் செல்வதற்காக இந்த ஆண்டு 502 சிறப்பு பேருந்துகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிலையங்களிலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளை விட மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கூடுதலாக 112 பேருந்துகளும், கோவில் வழி பேருந்து நிலையத்திலிருந்து 223 பேருந்துகளும், புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 167 பேருந்துகள் என 502 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதில் தென் மாவட்டங்களான மதுரை, திருச்செந்தூர், தூத்துக்குடி, நாகர்கோவில் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அதிக பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது.
கண்ணன், அந்த லாஸ்ட்ல போங்க கண்ணன்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.